ஸோ நீர் மாதிரி இந்த யூரிக் ஆசிடை ஃப்ளஷ் பண்ணி வெளியே தள்ளக்கூடியது எதுவுமே கிடையாது. அப்போ நீர் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நீர் எவ்வளோ எடுக்கணும் இந்த யூரிக் ஆசிட் நோயாளிகள்னால், ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு 4லேருந்து 5 லிட்டர் நீர் வந்து எடுத்துக்கலாம். இந்த 4-5 லிட்டர் நீரை வந்து தயவு செய்து ஒரே இதில் வந்து எடுக்காதீங்க. அப்படி எடுத்தோம்னா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புல சோடியம், சில எலக்ட்ரோலைட்ஸ் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு எப்படி ஆயிரும்னா ரொம்ப டயர்ட்னஸாக வெடவெடன்னு ஆகிற மாதிரி ஆகும். ஸோ அப்படி எடுக்காமல் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கேப் விட்டு இந்த எடுக்கலாம். ஒரு 2 கிளாஸஸ் தண்ணீர் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி ஸ்டமக்கில் நல்லா ஒரு 1 லிட்டர், அப்புறம் மாலை வேளையில் 1 லிட்டர், எடப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு 2 கிளாஸஸ் இல்லைன்னா 1.5 லிட்டர் அப்படின்னு கணக்கு பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ, அதாவது நான் சொன்னேங்கிறதுக்காக 4 லிட்டரையும் குடிக்க தேவையில்லை. நமக்கே தெரியும், ஓகே ஓரளவுக்கு ஃப்ளஷ் ஆகுது, நம்ம மூட்டு வலிகள் அதெல்லாம் குறையுது அப்படின்னு தெரிஞ்சு அதற்கேற்றாறுல இருக்கணும். ஸோ முதலில் ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் தான்.